Indian 2 திரைப்படம் வெளிவந்து எந்த அளவுக்கு எல்லா பக்கமும் தாக்குதல்களை சந்திக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு தாக்குதல்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. ஒரு பக்கம் இயக்குனர் சங்கர் அவர்கள், இன்னொரு பக்கம் கமல்ஹாசன் அவர்கள், இந்த ரெண்டு பேரும் சேர்ந்துமே இப்படி ஒரு ரிசல்ட் வரும்னு சொல்லி நிச்சயமாக யாருமே எதிர்பார்க்கல. அதுக்கு காரணம் பொதுவாக யானைக்கும் அடி சறுக்கும் அப்படிங்கிற மாதிரி சங்கர் அவர்களுக்கு இந்த தடவை சறுக்கிருச்சு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அதை தாண்டி இப்போ ஆனந்த விகடன் விமர்சனம், அதை வந்து எப்போதுமே எல்லோரும் பெருசாக சொல்லுவாங்க. திரைத்துறையில் இருக்கிறவங்க, சினிமா ரசிகர்கள் எல்லாருமே ஒரு படம் வருதுன்னா அந்த காலத்திலேருந்து ஆனந்த விகடன் அதுக்கு எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பாங்கங்கிறத எதிர்பார்ப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஆனந்த விகடன் இந்தியன் 2 படத்துக்கு என்ன ரேட்டிங் கொடுத்துருக்காங்க, என்ன விமர்சனம் கொடுத்துருக்காங்கங்கிறது பார்த்தா இன்னும் கமல் ரசிகர்கள் கொஞ்சம் அதிர்ச்சி ஆகியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இலவசங்களுக்கும் மக்கள் நலத்திட்டங்களுக்கும் வித்தியாசம் தெரியாதது, எல்லா பிரச்சனைகளுக்கும் எளிய மக்களை வண்டியில் ஏற்றி குறை சொல்வது இந்த படத்தில் இருக்கிறது வந்து வேதனை அளிக்கிறது. இந்தியன் 2 தாத்தா வந்து நம்மளை கதறவே விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லி இந்தியன் 2ல் ஆனந்த விகடன் ரேட்டிங் விமர்சனம் கொடுத்துருக்காங்க. இது போக அவங்க ரேட்டிங் என்ன கொடுத்துருக்காங்கிறது இன்னும் கூடுதல் ஷாக்காக அமைஞ்சிருக்கு கமல்ஹாசன் அவர்களுடைய ரசிகர்களுக்கு. ஏன்னா கமல்ஹாசன் அவர்களுடைய ரசிகர்கள்லாம் லால் சலாம் திரைப்படத்தை ரொம்ப மட்டம் தட்டி பேசிக்கிட்டு இருந்தாங்க சமூக வலைதளங்களில். கடைசியில் பார்த்தா லால் சலாமோட குறைவான ரேட்டிங் வந்து இந்தியன் 2க்கு கிடச்சிருக்கு. இந்தியன் 2க்கு ஆனந்த விகடன் 100க்கு 39 மார்க் வந்து கொடுத்துருக்காங்க ரேட்டிங்க்கு. ஆனால் லால் சலாமுக்கு 100க்கு 40 மதிப்பெண்கள் ஆனந்த விகடன் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனந்த விகடன் வந்து பொதுவாக அதிகபட்சமாக ஒரு படத்துக்கு, நல்ல படத்துக்கு கொடுக்குற ரேட்டிங் வந்து 40 தான். அந்த வகையில் லால் சலாமுக்கு கிடச்சது 40. ஆனால் அதை விட இந்தியன் 2 திரைப்படம், அதுவும் சங்கர் அவர்கள் இயக்கி கமல்ஹாசன் அவர்கள் நடித்து இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் வந்திருக்கிற இந்தியன் 2 திரைப்படத்துக்கான ரேட்டிங் லால் சலாமுக்கு கிடச்சிருக்கக்கூடிய ரேட்டிங்கை விட குறைவாக இருக்குது. அப்படிங்கிறப்போ இதற்கு பிறகு இவங்க வந்து லால் சலாம் படத்தை குறை சொல்லுவாங்களா? குறை சொல்ல முடியாது. அதை தான் ஒரு சரியான நெத்தி அடியாக ஆனந்த விகடனே அவர்களுக்கு வந்து கொடுத்துருக்கிறார்கள் பதிலாக அப்படிங்கிறது தான் உண்மை. நிச்சயமாக லால் சலாமுக்கு கிடச்சிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக, அங்கீகாரமாக நம்ம அதை கருதலாம். ஐஸ்வர்யா rajinikanth அவர்களுடைய உழைப்புக்கு. ஏன்னா படத்துக்கு அப்புறமும் அவங்க ஹார்ட் டிஸ்க்கு மிஸ் ஆயிடுச்சு, இது மாதிரி விஷயங்கள் அவங்க பேட்டியில் சொன்னது இன்னும் கூடுதல் சர்ச்சையை ஒரு பக்கம் ஏற்படுத்தினாலும் அந்த படத்தில் அவங்க சொல்ல வந்த கண்டென்ட்டை தெளிவாக கொடுத்துட்டாங்க. சொல்ல வந்த மெசேஜை சூப்பராக டெலிவரி பண்ணிட்டாங்க. அதுவும் படம் கிளைமேக்ஸ்லாம் லால் சலாமில் தேரில் கொண்டு வந்து இஸ்லாமியர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த இந்து கோவில் சிலையை கொண்டு வந்து இது வைக்கிறது, அதெல்லாம் ரொம்ப சூப்பராக டச்சிங்காக இருந்துச்சு. கிளைமேக்ஸ்லாம் அவ்வளோ அழகாக. அந்த லால் சலாம் திரைப்படத்துக்கு 40 ரேட்டிங் மார்க் வந்து கொடுத்துருக்காங்க ஆனந்த விகடன். அதை விட இப்போ இந்தியன் 2க்கு குறைவான மார்க் கொடுக்கப்பட்டிருக்கிறது கவனிக்கத்தக்க ஒரு விஷயம் அப்படிங்கிறத அந்த வீடியோ வாயிலாக நம்ம சொல்லிக்க விரும்புகிறோம். அடுத்தடுத்து அப்டேட்ஸ் வர வர நம்ம சேனலில் நிச்சயமாக நம்ம அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் ஆனந்த விகடனுடைய இந்த மதிப்பெண் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் தெரிவிங்க மறக்காமல். மேலும் இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.